முள்ளிவாய்க்கால் பேசப்படும் வார்த்தை அல்ல, உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி. இறுதி யுத்தத்தில் பரிசு அது வெறும் பெயர் அல்ல, உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது. வைகாசி மாதமதில் பசியாட்சி புரிந்த நேரம் அது. அன்று உப்பு கஞ்சருந்தி உயிர் வாழ்ந்த காலம் அது. முள்ளிவாய்க்கால் வெறும் பெயர் அல்ல, அது உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது. எத்தனை வலி சுமந்தோம் நாம், அத்தனை வலியையும் மறப்பதற்கு முள்ளிவாய்க்கால் மண்ணில் எழுதவில்லை. நாம் உயிர் விலை கொடுத்து இரத்தத்தால் எழுதப்பட்ட வரலாறு எப்படி மறப்பது? நஞ்சுண்டதை மறப்பதா? இதை எம் பிள்ளைகள் அறிய மறுப்பதா? இது எம் வரலாறு. முள்ளிவாய்க்கால் வெறும் பெயரல்ல, அது உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது. எம் உயிர் உள்ளவரை நினைவுறுத்து அடுத்து வரும் சந்ததிக்கு உண்மையை பாவோது. முப்பாட்டன் வரலாறும் செவியறிய பறை முழங்கு. முள்ளிவாய்க்கால் பேசப்படும் வார்த்தை அல்ல, உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது. கஞ்சில்லை என்றால் நஞ்சிருந்த நஞ்சில்லை என்று கந்தக புகை கொன்றது இறைவா. வாழ்வுதனை மறந்து சாவுதனை எண்ணி வயிற்றின் பசி பார்த்து சிரட்டைதனை ஏந்தி பசியோடு செல்லதனில் சிதறியவர் எத்தனை எத்தனை. கஞ்சிக்கு போன என்னப்பா பசியார கஞ்சோடு வருவார் என்று காத்திருந்த மகளுக்கு வந்ததுவோ கஞ்சில்லை, அப்பாவோடு பத்து பேர் சிதைந்ததுதான் செய்தி. முள்ளிவாய்க்கால் பேசப்படும் வார்த்தையல்ல, உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது. கஞ்சிக்கே என்று அடக்குமுறை, இதில் கைதிக்கு நொண்டி சாக்கு, மாற்றான் வாக்கென்று வரும்போது விளக்குமாறுதான் வரும். கஞ்சிக்கே நின்று கந்தகத்தீயில் கருகி இறந்தவர் எம்மவர் மீது சத்தியம். நாம் சாகப் பிறந்தவர்கள், அதற்காக அதற்காக அராஜக அடக்கு தலுக்கு அடங்கி போக அல்ல. முள்ளிவாய்க்கால் பேசப்படும் வார்த்தை அல்ல, உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது. உப்பு கஞ்சுண்டு உயிர் உள்ளதில் ராஜுகரன் நானுமன்று. நடப்பவற்றை பார்த்து வேதனையில் எழுதுகிறேன். இவ்வாறு நடப்பதை பார்ப்பதற்கா இறைவா செல்லின் சிதர்கள் என்னை சாகடிக்கவில்லை. முள்ளிவாய்க்கால் பேசப்படும் வார்த்தை அல்ல, உயிர் விலை கொடுத்த கந்தக பூமி அது.